காற்றின் போக்கு காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கடல் கொந்தளிப்புடனும் சீற்றத்துடனும் காணப்படும் என இந்திய கடல்சார் தகவல் மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். காற்றின் போக்கு காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் கடல் கொந்தளிப்புடனும் கடல் அலை சீற்றத்துடன் இருக்கும் என்று தற்போது இந்திய கடல்சார் தகவல் மையம் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் ஏற்பட அந்த கடலோர பகுதிகளில் கள்ளக்கடல் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. குறிப்பாக அது பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடலின், அதாவது நிலநடுக்க கோடு இந்திய பெருங்கடலுக்கு அப்பால் இருந்து தெற்கு பகுதியிலிருந்து காற்று வந்து அதிகமாக வருவதன் காரணமாக அவ்வப்போது ஒரு கடல் வந்து நிசப்தமா இருக்கும். அந்த நேரங்களை பாத்தீங்கன்னா திடீரென்று கடலலை வேகமாக காற்றின் தாக்கத்தினால வேகமாக வருவதன் காரணமாக இன்றும் நாளையும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் படகுகளை பாதுகாக்கும் பாதுகாத்து வைத்திருக்குமாறு தற்போது அறிவுறுத்தவும் உள்ளனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் கடல் அலை சீற்றம் மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக அந்த பகுதிகளில் இன்றும் நாளையும் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் குறிப்பாக பார்க்க வேண்டும். அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விழுப்புரம், கடலூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடல் கொந்தளிப்பு, கடல் அலை சீற்றம் காரணமாக படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தும்படியும் கடலோர பகுதியில் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தற்போது இந்திய கடல்சார் தகவல் மையம் அறிவுறுத்தி இருக்கிறது. இது இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், போர்ட் பிளேயர் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போல பாத்தீங்கன்னா கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலும், ஆந்திர பிரதேச ஆந்திராவில் கிழக்கு கோதாவரி, குண்டூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல கிருஷ்ணா, நெல்லூர், அதே பிரகாசம் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரங்களுக்கும், ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், அதே போல பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல டாமன் டையூவிற்கும் இந்த எச்சரிக்கை பொருந்தும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல அரபிக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய கோவாவுக்கும் இன்றைய தினம் இந்த கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் குஜராத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதே போல கர்நாடகாவின் உடுப்பி, அதே போல உத்தர கன்னடா உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைய தினம் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரபிக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய கேரளாவில பாத்தீங்கன்னா ஆலப்புழா, எர்ணாகுளம், கண்ணூர், அதே போல காசர்கோடு, கொல்லம் உள்ளிட்ட பகுதிகளிலையும், கோழிக்கோடு, மலப்புரம், திருவனந்தபுரம், அதே போல திருச்சூர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதை ஒட்டி, அதாவது கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய லட்சத்தீவுல ஃபுல்லாவே சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் கடல் அலை அதிகமாக இருக்கும், எந்த நேரத்தில் அலை வந்து தாக்கும் என்று தெரியாது என்பதுதான் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தற்போது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.